Dhanushkodi ஒரு கைவிடப்பட்ட நகரம். பல சரித்திர பக்கங்களையும் புவியியல் முக்கியத்துவங்களையும் சில முக்கிய மனிதர்களையும் கொண்ட ஒரு சின்னஞ்சிறிய தீவு. பாம்பன் பகுதியின் தென்கிழக்கிலும் இலங்கையில் இருக்கும் தலைமன்னார் நகரத்திலிருந்து 18 கிலோமீட்டர் மேற்கிலும் இந்நகரம் அமைந்துள்ளது. மிகவும் அழகான இந்த தீவு 1964இல் ஏற்பட்ட இயற்கை சீற்றத்தில் சீர்குலைந்து போனது என்று சொன்னால் மிகையாகாது.
டூரிஸ்ட் நிறையா பேர் தேடி வராங்கன்னா இது வந்து ஒரு சிட்டியே அழிஞ்சு போச்சு அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து அழிஞ்சு எல்லாருக்குமே தெரிவிச்சதுனால இப்படி ஒரு dhanushkodi இருந்து இப்படி ஒரு சுனாமியால் பாதிக்கப்பட்டது. இப்போ 2004 சுனாமின்னு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு சுனாமி மாதிரி இங்கே ஊருக்கு வந்தது. அந்த வந்த சுனாமியில் வந்து இப்படி ஒரு தனுஷ்கோடிங்கிற ஒரு சிட்டியே ஒரு நகரமே அழிஞ்சு போயிருக்குங்கன்னு இப்படி எல்லாருக்கும் தெரியும்னால தான் இதை பார்க்கறதுக்கு இப்போ டூரிஸ்ட் அதிகரித்து வந்துக்கிட்டு இருக்குது.
1964ஆம் ஆண்டில் 17ஆம் டிசம்பர் அன்று ஏற்பட்ட காற்றழுத்த தாழ்வு நிலை 19ஆம் தேதியில் மிகப்பெரிய புயலாக உருவாகியது. இந்த புயல்தான் 22 மற்றும் 23ஆம் தேதிகளில் பெரிய மணல் சரிவையும் கடல் வெள்ளத்தையும் தனுஷ்கோடியில் உருவாக்க காரணமாக இருந்தது. இந்த புயலில் neechal kaali என்ற ஒரு மாமனிதர் பல மக்களை தனியாக நீந்தி காப்பாற்றியதாக கூறப்படுகிறது. இவர் சினிமாவில் நடிகராகவும் நிஜ வாழ்வின் ஹீரோவாகவும் இருந்து மறைந்துள்ளார்.
neechal kaali அப்படின்னு சொல்கிறேன்னா 64ல் வந்து இந்த ஊரில் வந்து சுனாமி அடிச்சு இந்த சுனாமி இதில் வந்து புயல் வந்தது. அந்த புயலில் அழிந்த சில பேர்களை அவர் காப்பாற்றினார். நீஞ்சி நீஞ்சி அந்த காப்பாற்றுக்கு ஆள் இல்லாமல் அதை காப்பாற்றினார். சில மக்கள் காப்பாற்றி தப்பிச்சு இருந்தவங்களையும் தெருவாக rameshwaram கொண்டு போய் அரசாங்கத்திட்ட ஒப்படைச்சிருக்காரு. ஒப்படைச்சிட்டு அவரும் அவங்களோட அவங்களாவே இருந்தவர். அப்புறம் 67 இது வந்து தண்ணி வழிஞ்ச 3 நாள் சென்று தண்ணி வழிஞ்ச பிறகு இந்த தனுஷ்கோடிக்கு வந்திருக்கிறாரு. வந்து இந்த ஊரில் இருந்து பார்த்துருக்காரு. இங்கே ஜனங்கள் யாரும் இல்லை. இப்படி ஒரு ஊருன்னு அவர் ஊரை நினச்சி பார்த்துருக்காரு. இருந்ததை நினச்சி பார்த்துட்டு தான் இனிமேல் நம்மளாச்சும் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு நினைப்பு எடுத்து இந்த ஊரில் இருந்திருக்காரு. இந்த ஊரில் இருந்து மீனை பிடிச்சி rameshwaram கொண்டு விற்றுட்டு அவருக்கு தேவையானதை கொண்டு வந்து இங்கே வச்சுருந்துருக்காரு. அதுக்கு பின்னாடி இந்த ஊரையே நம்பி இருந்ததுனால அவருக்கு பசங்கள்லாம் 10 குழந்தைகள் இங்கேயே இருந்தது. இதை பார்த்தவங்க தான் சில பேர் ராமேஸ்வரத்தில் இவர் ஒரு ஆள் அங்கேருந்து வாரார் போகிறாருன்னா சில பேர் அவர் உறவினர்கள் இங்கே வந்தாங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே உறவினர்கள் தான். 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் ஒருத்தர் 2 பேரும் அவரை பார்த்துக்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் 84ல் பண்டார நாயக்கன்ற ஒரு ஒப்பந்தம் இருந்தது இலங்கைக்கு நமக்கு ஒன்று. அதில் அகதிகளாக சில பேர் வந்தாங்க. வந்து ராமேஸ்வரத்தில் இருந்துட்டு அதுக்கு பிறகு வந்து அவங்களால அங்கே இருக்க முடியாதனால சில பேர் வெளிப்பதிவு வாங்கி தமிழர்களாக நம்மளே மாதிரி வாங்கி மீனவர்கள் அவங்களும் மீன் பிடிக்கிறதுக்காக இது வாழ்வாதாரம் நல்லா இருக்குது dhanushkodi, neechal kaali அங்கேயே இருக்கார், அவருடைய நம்மளும் போய் இருப்போம்னு சொல்லிட்டு அவங்களும் எங்களுடைய எங்கள் சொந்தக்காரர்களாக வந்து இங்கே இருக்கிறாங்க. இருந்து தான் வாழ்ந்துட்டு இருந்தார்.
நீச்சல் காலியால் மீட்கப்பட்டவர்களை தவிர்த்து பாம்பன் முதல் dhanushkodi வரை செல்லும் பயணிகள் ரயில் வண்டி 155 பயணிகளுடன் கவிழ்ந்தழிந்ததும் இணைந்து மொத்தம் 1800க்கும் மேற்பட்ட மக்கள் மாண்டுள்ளனர்.
சென்னையிலேருந்து வந்த ட்ரெயினியா 1200 பேர், 1200 students, only students train faulting.
Cyclone புயலில் ட்ரெயினே உருட்டிருச்சியா.
இந்த நகரத்தில் மிதக்கும் கற்கள் இருப்பதாக சிலர் கூறுகின்றனர். இந்த நகரத்தில் உள்ள மக்கள் கடல் மண்ணில் அதிசயமாக சுரக்கும் ஊற்று நீரையே குடிநீராக பயன்படுத்தி வருகின்றனர்.
குடிக்கிற தண்ணி ரெண்டு கடலும், இங்கிட்டு ஒரு கடல் இங்கிட்டு ஒரு கடலாக இருந்தாலும் நடுவே 20 மீட்டருக்கு இந்த கடலை விட்டு 20 மீட்டருக்கு இங்கிட்டு தோண்டலாம். இந்த கடலை இந்த பே ஆஃப் பெங்கால் கடலை தோன்ற நல்ல தண்ணி எடுக்கிறேன்னா 50 மீட்டருக்கு இங்கிட்டு தோண்டலாம். இது ரெண்டையும் தோண்டினா அந்த மண் நல்ல மண்ணுனால அந்த உப்பை எடுத்து நல்ல தண்ணி அதுலேருந்து ஊறிக்கிட்டு இருக்குது, ஃபில்டர் ஆகிட்டு இருக்குது.
ஓ, அப்போ வந்து மண்ணு தான் வந்து
மண்ணு தான் காரணம் இதுக்கு, மண்ணு தான் காரணம். மற்ற தண்ணி டவுனுக்குள்ள உள்ள தண்ணிக்கு மருந்து காரணம், தண்ணி டேஸ்ட்டுக்கு இங்கே மண்ணு தான் காரணம்.
அது. டிசம்பர் மாதம் 2004ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் பல நகரங்களில் உருவான சுனாமியை தொடர்ந்து இந்த நகரத்தை சுற்றியுள்ள கடல் பகுதிகள் 500 மீட்டர் அளவில் தனுஷ்கோடியை மூடிக்கொண்டது. இத்தனை சீற்றங்களுக்கு பிறகும் தடை செய்யப்பட்ட பகுதியாகிய பிறகும் இன்னும் இந்த தனுஷ்கோடியை நம்பி பலர் வாழ்ந்து வருகின்றனர்.
இப்போ இருக்கிறாங்கன்னு சொன்னால் இங்கே மொத்தம் டோட்டல் மீனவர்கள், டோட்டல் மீன் பிடிக்கிறவங்கள்ட்ட இருந்துச்சுன்னா ஒரு 1200 மீனவர்கள் இருக்காங்க இங்கே. ஆனால் அதில் சிறிய பேர்கள் வெளியேறி rameshwaram த்துக்கு அந்த கரண்ட் வசதி இல்லை, இந்த ஸ்கூல் வசதி இல்லை, குழந்தைகளை சரியாக கவனிக்க முடியல, பார்க்க முடியலன்னு rameshwaramங்கிற ஒரு இடத்துகளில் ஒரு இடங்களை வாங்கிக்கிட்டு கொஞ்சம் வசதி வாய்ப்பு உள்ளவங்க இடங்களை வாங்கிட்டு அங்கே போயிடுவாங்க. ஒரு 700 பேருக்கு மேலே இங்கேருந்து வெளியேறிடுவாங்க. இங்கே இருப்புலேயே எப்போவுமே இது வசதி இல்லாமல் தெரிஞ்சிருந்து இங்கே இருக்கிறது 236 குடும்பம் இருக்குது இங்கே எப்போவுமே. இப்போ dhanushkodi வந்து 64ல் அழிஞ்சதுக்கு பிறகு இது 67ல் வந்து அண்ணாதுரை பீரியடில் வந்து இது வாழ தகுதியற்ற இடம்னு சொல்லிட்டு இந்த ஊர் அறிவிச்சதுனால இந்த ரேஷன் கார்டு, எலெக்ஷன் கார்டு எல்லாமே தனுஷ்கோடிங்க அட்ரஸில் கிடையாது. இந்த தனுஷ்கோடியில் இருந்த மக்கள் நடராஜபுரம், rameshwaram த்துக்கு பக்கத்தில் ஒரு 3 கிலோமீட்டர் நடராஜபுரம் ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் தான், அந்த கிராமத்தை பேரில் தான் அட்ரஸில் இங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த அட்ரஸ்ஸு, ரேஷன் கார்டு எல்லாமே அங்கே தான். இங்கேருந்து தான் அங்கே போய் நாங்கள் ரேஷன் கார்டு போய் அங்கே தான் போய் ஜாமான் வாங்கிட்டு இங்கே வந்துடுறோம். சில நேரம் வாங்குவோம், சில நேரம் வாங்க மாட்டோம். ஏன்னா நாங்கள் இங்கேருந்து வாங்கணும்னு இப்போ நாங்கள் இந்த தனுஷ்கோடியை விட்டு அங்கே ஊருக்குள்ளே போய் வாங்கணும்னு போனால் எங்களுக்கு முன்னே 100 பேர் இருப்பாங்க. அவங்க வாங்கின பிறகு தான் நாங்கள் வாங்க முடியும். அவங்க வாங்கின பிறகு நாங்கள் வாங்கிட்டு தனுஷ்கோடிக்கு வர முடியாது. அதனால வந்து அதை சில இதுகளை வந்து நாங்கள் அவாய்ட் பண்ணிடுவோம், வாங்காமையே விட்டுருவோம்.
இங்கு வாழும் அனைத்து மக்களும் மீனவர்களும் தன் அன்றாட வாழ்க்கையை சமாளிக்க இயற்கை சீற்றங்களையும் தாண்டி பல பிரச்சனைகளை சந்தித்து வருகிறார்கள். இலங்கைக்கு மிகவும் அருகில் இருக்கும் இந்த நகரம் இலங்கை அரசினை பற்றி பல்வேறு கருத்துக்களை கொண்டுள்ளது.
18 கிலோமீட்டர் எல்லை தெரியும் அப்படின்னா எல்லைக்கு வந்து அங்கே 8 இலங்கைக்கு சேர்ந்தது வந்து 8 கிலோமீட்டர், நமக்கு சேர்ந்தது 10 கிலோமீட்ரு. காலப்போக்கில் ஆளுக்கு 9 கிலோமீட்டர் ஆகிருச்சு. நடு சென்டரில் நம்ம கடலோர காவல்படை, தமிழ்நாடு கடலோர காவல்படைகள் இந்த போர்டு வச்சுருந்தாங்க, எல்லை போர்டு. அந்த போர்டு அது என்ன கடல் திட்டு திட்டாக இருக்கும். எல்லை ஒன்று அந்த போர்டே தெரியட்டா எல்லை ஒன்றுனா நம்ம தனுஷ்கோடியிலேயோ rameshwaram த்துலேயோ உள்ள லைட் தெரியாமல் போனால் இலங்கை லைட்டு தெரிய ஆரம்பிச்சிடும். அதுதான் எல்லை நமக்கு. இரவு நேரத்தில் அதான் எல்லை. இலங்கை லைட்டு தெரிஞ்சிட்டாலே நம்ம போகக்கூடாது, அதான் எல்லை. நம்ம பாடுறோமோ தாண்டிட்டோம் அப்படிங்கிற அர்த்தம். இலங்கைக்காரவங்க இங்கே மீன் பிடிக்கிறேன்னா இலங்கை லைட்டு தெரியாது, தமிழ்நாடு நம்ம dhanushkodi லைட்டு தெரிஞ்சிடும். அதனால அவங்க படிக்கிடுவாங்க. இதுதான் எல்லை.
மீனவர் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து காலங்காலமாக இதில் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த கச்சத்தீவு அப்படிங்கிற ஒரு தீவை கொடுத்ததுலேருந்து இலங்கைக்கும் தலைமன்னார் இப்படி பிடிச்சிட்டாங்க, இலங்கை rameshwaram த்து மீனவர்களை பிடிச்சிட்டாங்க, ராமநாதபுரத்து மீனவர்களை பிடிச்சிட்டாங்க, நாகப்பட்டினத்து மீனவர்களை பிடிச்சிட்டாங்க, கன்னியாகுமரி மீனவர்களை பிடிச்சிட்டாங்கன்ட்டு அடிக்கடிக்கு இப்படி கேட்குது. இவங்க எல்லாமே வந்து விசைப்படகு, எல்லாமே வந்து விசைப்படகு மீனவர்கள். விசைப்படகு மீனவர்கள்னால் 200 லிட்ரு 300 லிட்ரு டீசல் போடுவாங்க, 5 பேர் ஆள் போவாங்க. அவங்களுக்கும் கூலி வரணும், டீசல் வரணும் அப்படிங்கிறங்க மீன் எங்கே இருக்குது அப்படிங்கிறக்காண்டி பெரிய படகு கொண்டு போவாங்க. மீன் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த தலைமன்னார் இலங்கையை நோக்கி தான் அந்த மீன் இருக்கும். ஏன்னா அந்த விசைப்படகு ஃபுல்லாக நம்ம மன்னார் வளைகுடாவில் இருந்த இந்த பாறைகளையும் இந்த மீன் குஞ்சு பொறிக்கிறதையும் இதில் அகட்டினது பிறகு மீன் ஃபுல்லாக வந்து பாறைகள் குஞ்சு பொறிக்கிறதை தேடித்தான் போகும். அதனால் அந்த ஊரில் அந்த பாறைகள் அதிகமாக இருக்கிறனால அங்கே தான் மீன் உற்பத்தி அதிகம். அதனால இவங்க மீனை பிடிச்சி வந்தால் தான் நம்மளுக்கும் பணம் கிடைக்கும், நம்மளும் இவ்வளோ துறம் போட்டிருக்கோம், தொழில் போட்டிருக்கோம் அப்படின்ட்டு அங்கே போவாங்க. அங்கே போய் மீன் பிடிப்பாங்க. கச்சத்தீவை தாண்டி போய் தான் மீன் பிடிக்கவே முடியும் அந்த இடத்துல. நானும் மீனவனால அந்த மீன் அங்கே தான் பிடிக்க முடியும். ஆமாம், இலங்கைக்காரங்க வாரத நேரத்தில் நம்ம வந்து அவங்க நின்று பதில் சொல்லாமல் ஒடியாறதுனால தான் அவங்க சந்தேகப்பட்டு பிடிச்சிருவாங்க. அவங்க வர்ற நேரத்தில் நம்ம சரிதாயா மீன் தாயா பிடிக்க வந்தோம் அப்படின்ட்டு நம்ம சொல்லி இது பண்ணால் அவங்க விடுவாங்க. இல்லை அவங்கள வந்து நம்ம ஏமாற்றி ஓடிடுவோம், அவங்களுக்கு தெரியாமல் எல்லைக்குள்ளே வந்துட்டோம், நம்ம தப்பிச்சு ஓடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஏமாத்துறதுனால நம்மளே ஏமாந்துக்கிறோம். நம்மளே ஏமாந்து தான் இப்போ மீனவர்களை பிடிச்சிட்டாங்க, மீனவர்களை பிடிச்சிட்டாங்கிறாங்க. அது மீனவர்களை அவங்க பிடிக்கிறது தவறு, அவங்க மேலே தப்பு கிடையாது. நம்ம அவங்கள ஏமாற்றி ஓடியாரோம், தப்பிச்சு போவோம் அப்படின்ட்டு வரனால அவங்க வந்து அந்த நேரத்தில் அவங்க கோவப்பட்டு தான் நம்மளுக்கு அந்த தண்டனையை கொடுக்கறது. அவங்க வந்து நல்லவனாக இருக்கிறானோ கெட்டவனாக இருக்கிறானோ, இவன் மீனவராக இருக்கிறாரோ தீவிரவாதியாக இருக்கிறாரோ தெரியாது, கடலில் தெரியாது அவங்களுக்கு. தீவிரவாதி தான் இப்படி ஓடுவான், அதில் ஒரு தீவிரவாதி இருக்கலாம் அப்படிங்கிறத தான் அவங்க விரட்டுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம சரியான பதில் சொல்லாமல் தான் அவங்களுக்கு கோபம் அதிகமாகி பிடிச்சிட்டு போகிறது. நம்ம மீன் பிடிக்கிறது அவங்க எல்லைக்குள்ள, அவங்க அந்த நேரம் ரோந்து வர நேரம் நம்ம பதில் சொல்ல வேண்டியது நம்ம கடமை. அதை சொல்லிட்டோம்னா அவங்க ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இப்போ dhanushkodi மீனவர்கள், நாங்களும் மீனவர்கள் தான், dhanushkodi யில் தான் இருக்கிறோம், இலங்கைக்கு பக்கத்தில் இருக்கிறோம். மற்றவங்கெல்லாம் இலங்கையை விட்டு 50 கிலோமீட்டர் தள்ளி தான் இருப்பாங்க. நாங்கள் இலங்கைக்கு பக்கத்தில் dhanushkodi மீனவர்கள் 15 கிலோமீட்டர்லாம் இருக்கிறோம். ஏன் எங்களையெல்லாம் பிடிக்கலாமே, பிடிக்க மாட்டாங்க. ஏன் பிடிக்க மாட்டாங்கன்னா, நாங்கள் நாட்டுப்படகு, நாங்கள் நின்று பதில் சொல்லுவோம். நாங்கள் சொல்லி நாங்கள் வர்றது மாதிரி அப்படி நாட்டுப்படகு நாங்கள் மீனவர்கள் பதில் சொல்லிட்டு வருவோம். அப்படியா தவறுகள் நடக்கிறவங்கள தான் அவங்க அரெஸ்ட் பண்ணுவாங்க. மீனவர்கள் யார், தவறு நடக்கிறது யாருன்னு எங்கள்கிட்ட அவங்க அடிக்கடிக்கு நாங்கள் சந்திக்கிறதுனால எங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால இந்த விசைப்படகுக்காரங்க கொஞ்சமாச்சும் கொஞ்சம் மதிப்பு கொடுத்து அவங்களுக்கும் பதிலை சொல்லிட்டு வந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, உங்களுக்கும் பிரச்சனை இல்லை, எதுக்குமே பிரச்சனை இல்லை. நம்ம மற்றவங்களும் கஷ்டப்பட மாட்டோம். நம்ம தான் கஷ்டப்படுறோம்னு நினைக்கிறீங்க, நம்மளை சேர்ந்து பல பேர் கஷ்டப்படுறாங்க. இங்கே எல்லாருமே மன கஷ்டம், மன உளைச்சல். அதனால் பதில் சொல்லி வந்தால் யாருக்குமே பிரச்சனை இல்லை.
அங்கேருந்து 18 கிலோமீட்டர் தான் இலங்கை. ஏற்கனவே ராஜபட்சா இருந்து ஒரு ஆடல் பாடல் போட்டாப்புல, ரெண்டாவது இப்போ சிறிசேனா இருந்து இலங்கையில் ஒரு ஆடல் பாடல் போட்டாங்க.
இந்தியா மீனவர்களை பூரா அலக்கோலம் பண்ணுறது, அநியாயம் பண்ணுறது. இப்போ சிங்கள இராணுவமே கிடையாது. சைனா ஜப்பான் இராணுவம் தான் இலங்கையிலேருந்து பெண்களுக்காகத்தான் இலங்கை அலங்கோலம் ஆகிப்போச்சு. கேட்க ஆள் கிடையாது. அங்கே போகலையே நாங்கள். இங்கேருந்து 9 கிலோமீட்டர் கச்சத்தீவு, dhanushkodi க்கு நேரம் இருக்குதியா 9 கிலோமீட்டரியா. rameshwaram கெந்தமாக பருவத்திலேருந்து பார்த்தாக்கா கச்சத்தீவு ஒரு உடை மாதிரி தெரியும். அவங்க இலங்கை இராணுவம் இங்கே வந்துடுறாங்க. நம்மள்கிட்ட வந்து அவ்வளோ ஹாஸ்பவர் உள்ள இன்ஜின் கிடையாது. 2 யமகா இன்ஜினு, ஒவ்வொரு யமகாவும் 200 200, 2 400 போட்டாக்கா ஒரு சீரட்டை இலங்கையில் பற்ற வச்சாக்கா வந்து rameshwaram வந்துட்டு ரிட்டர்ன் போக ஆப் சீட்டு கூட இருக்கும்.
தன்னாட்டு அரசால் கைவிடப்பட்ட இடத்தில் இருந்து கொண்டு அயல்நாட்டு அரசிடம் சில பிரச்சனைகளை சமாளித்து வரும் இந்நகரத்து மக்கள் இன்னும் நம் அரசினை நம்பி பல எதிர்பார்ப்புகளையும் ஆசைகளையும் கொண்டுதான் வாழ்ந்து வருகின்றனர்.
அரஸ்ட்டை என்ன எதிர்பார்க்குறோம், அந்த dhanushkodi க்கு இவ்வளோ தூரம் ரோடை கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா நாங்களும் இனிமேல் வந்து அவங்கள்ட்ட கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தோம். 67 இது வாழ தகுதட்ட இடம்னு அறிவித்த பின்னாடி நம்ம எப்படி போய் கேட்குறதுன்னு எல்லா விவரமும் தெரிஞ்சு எப்படி போய் அவங்கள்ட்ட கேட்குறதுன்ட்டு கொஞ்சம் சரியாக இருந்தோம். இப்போ தான் கவர்மெண்ட் ரோடை போட்டு கொடுத்துருச்சு, இனிமேல் வந்து எல்லாமே செய்யலாம். அதனால வந்து இங்கே dhanushkodi மக்கள் எதிர்பார்க்குறது, இங்கே எதிர்பார்க்குறது ரேஷன் கார்டு. முதல் ரேஷன் கார்டு வேணும், ரேஷன் கடை வேணும், அதுக்கப்புறம் தான் மற்ற ஹாஸ்பிட்டலு ஸ்கூலு பெருசாக வேணும். கரண்ட் அப்படின்னா நாங்கள் விளக்குலேயே நாங்கள் புணங்கினதுனால கரண்ட்டை பெருசாக எதிர்பார்க்கல. நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அதேமாரி செய்யலாம்.
ஆமாம், அப்துல் கலாம் வந்து இங்கே வந்து ஸ்கூல் கட்டி கொடுத்தாரு. இங்கே உள்ள குழந்தைங்கள்லாம் போய் அந்த ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. எல்லாருக்கும் சோலார் லைட்டு கொடுத்துருக்காங்க, ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு வேலை பார்க்குறதுக்கு ஒரு 1000 1500 கொடுத்தேன், அவ்வளோதான். மற்ற பேட்ரி கீட்ரி சோலாரு எல்லாமே வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. அதை வச்சு லைட்டு கீட்டுலாம் போட்டு அதில் தான் பிள்ளைங்கள்லாம் உட்காந்து நல்லா படிக்குதுங்க. குடியுரிமை கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது அது ஆண்டவனுக்கு தான் தெரியும் என்ன செய்கிறாங்க. அப்போ அதுக்கப்புறம் இராணுவ கேம்பெல்லாம் இங்கே வருதுன்னு சொல்கிறாங்க. மற்றபடி எல்லாம் வருது. ஆனால் இங்கே இருக்க விட்றாங்களா இல்லைன்னு தெரியல.
இப்போ எங்களுக்கு ஆஸ்பத்திரி வசதி இல்லையா? ஏதோ ஒரு காய்ச்சல், ஒரு குழந்தைக்கு நைட்டில் ஒரு காய்ச்சல்னு சொன்னாக்கா இங்கேருந்து நாங்கள் rameshwaram ஃபோன் பண்ணணும். எங்களுக்காக அங்கேருந்து தனியாக ஒரு வேன் வந்தாக்கா 1500 ரூபா கேட்பாங்க. நாங்கள் நைட்டில் வரணும், மணலில் சிக்கிட்டாக்கா எங்கள் வேன் எங்களுக்கு ஒரு நாள் பொழப்பே போயிடும் அப்படின்னு அவங்க கேட்குற காசை நாங்கள் கொடுக்குறோம். இப்போ எங்களுக்கு வந்து ஆஸ்பத்திரினா இல்லை, எங்களுக்கு சுதந்திரம் ஒன்று ஆஸ்பத்திரி வேணும். ரெண்டாவது நாங்கள் மக்கள் வந்து இருட்டில் பூச்சியும் புழுவும் கிடந்தால் கூட சாப்பிட்ற சாப்பாட்டில் கூட என்ன கிடக்குன்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு வெளிச்சம் இல்லாத அளவுக்கு, கரண்ட் வசதி இல்லாத அளவுக்கு நாங்கள் இருட்டில் இருந்து வாழ்கிறோம். இதுதான் எங்களுக்கு வேணும். முதலாவது ஆஸ்பத்திரி வேணும். ரெண்டாவது நாங்கள் மக்கள், ஏழை மக்கள் மீனவங்க சாப்பிட்றதுக்கு வெளிச்சம் வேணும், கரண்ட் வேணும். அதான் கேட்குற மாதிரி அரசாங்கத்தில் நாங்கள் எங்களுக்கு 500 ரூபா கொடுங்க, 1000 ரூபா கொடுங்க நாங்கள் கேட்கல ஐயா. இனிமே வருங்காலத்தில் நாங்கள் வந்து அழிஞ்சு போகிற ஆட்கள், நீங்கள் வந்து இளைஞர் தலைமுறை. நீங்கள் ஐயா, நீங்கள் தான் இனிமேல் இந்த நாட்டை திருத்தணும், நாட்டை பாதுகாக்கணும். நாட்டுக்கு தாக்கி தலைப்புள்ளையே நீங்கள் தான். உங்கள் செல்ல கையில் தான் இருக்குது இந்த உலகமே, இந்த ஊரே, இந்த நாடே.